ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to harshiv fashion. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது எல்லாமே தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த மாதிரி ப்ளைன் bangle தான். இது வந்து 4 பீஸ் செட்டு, 4 bangle வரும். 4 பீஸ் வந்து உங்களுக்கு 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இது வந்து 24, 26, 28 சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ காட்ட போகிற எல்லாமே வந்து உங்களுக்கு 24, 26, 28 சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஒரு டிசைன். நெக்ஸ்ட் வந்து இது வந்து 2 பீஸ், நீங்கள் 2 bangle வாங்கிக்கலாம். இது வந்து 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு லீஃப் பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங்கு. 24, 268, 26, 28 சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஆன்லைன் payment மட்டும்தான். நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி நாங்கள் வந்து கொரியர் வந்து சென்ட் பண்ணிடுவோம். கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் payment மட்டும்தான் இருக்குது. இது வந்து 4 பீஸ் வரக்கூடிய bangle, 4 bangle வரும். இது வந்து உங்களுக்கு 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ப்ளைனாக வந்து அங்கங்கே வந்து வரி வரியாக டிசைன் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி இது வந்து பியூர் ஐம்பொன்னு, எந்த பாலிஷும் வந்து பண்ணல. நீங்கள் ரெகுலர் யூஸு, ஆஃபீஸ் யூஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். ரெகுலராக நீங்கள் தண்ணியிலேயே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த கலர் அப்படியே இருக்கும், உங்களுக்கு கருத்தே போகாது. ஆஃபீஸ்க்கு, ரஃப் யூஸ்க்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெகுலராக தண்ணியில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இன்னொரு டிசைனு. இதுவும் வந்து 4 செட்டாக தான் வரும். 4 bangle செட்டாக வரும். இது ஒரு செட்டு. இது வந்து 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 24, 26, 28 சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து பேக் சைடு.
அடுத்து இந்த மாதிரி பிளைன் bangle, இது ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஸ்டாக் வந்து நிறைய வந்திருக்கு. இது நல்லா ஃபாஸ்ட் மூவ் ஆகிட்டு இருக்குது. திரும்ப வந்து ஸ்டாக் வந்திருக்கு. இது வந்து 24, 26, 28 சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி bangle ப்ளைன்லேயே வந்துட்டு உங்களுக்கு அங்கங்கே இந்த மாதிரி ஒர்க் வந்திருக்கு. இது வந்து ரெண்டு bangle 24, 26, 28 sizes வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பேக் சைடு இந்த மாதிரி க்ளோஸாக தான் வரும். இதுவும் வந்து சேம் ப்ரைஸ் வந்து 500, சாரி, ஒரு செட்டு வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து ரெண்டு பேங்கிளாக வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைன் bangle வந்து 2.2 சைஸ்லேருந்து 2.2 சைஸ்லேருந்து 2.10 வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து இது ஒரு 4 பீஸ் செட்டு, 4 பேங்கிளாக வரும். இதோட ப்ரைஸ் வந்து 500 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 500 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு bangle ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடும். நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம், கருத்து போகுங்கிற பிரச்சனை இல்லை. நீங்கள் கையில் போட்டதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆனாலும் உங்களோட ஹீட்டுக்கு கலர் சில பேருக்கு சேஞ்ச் ஆகும். அப்படி ஆனாலும் நீங்கள் லெமனு இல்லை விம் ஜெல் வச்சு நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா, ரெகுலராகவே நீங்கள் வாட்டரில் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே நல்லா கலர் வந்துடும். இது வந்து இன்னொரு bangle. இதில் வந்துட்டு அங்கங்கே இந்த மாதிரி ஒர்க் வந்திருக்கு. இதுவும் வந்து 4 பீஸ் செட்டு, ப்ரைஸ் வந்து 500 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது எல்லாமே இப்போ புதுசாக வந்த டிசைன்ஸு, pure impon, எந்த பாலிஷும் பண்ணாது. நீங்கள் ரெகுலராக தண்ணியில் எல்லாமே வந்து யூஸ் பண்ணலாம். கழட்டி வச்சு தான் யூஸ் பண்ணணுங்கிற மாதிரி இல்லை, நல்லாயிருக்கும் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற டிசைன் இதுதான். இது வந்து 2 பீஸ் வரும், ரெண்டு bangle, பேக் சைடு. இதோட ப்ரைஸ் வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 24, 26, 28 சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Thank you.